வணக்கம். கம்மியான ஃபீஸ்ல குரூப் 1 தேர்வுக்கு தயாராகணுமா? அதுவும் லைஃப் டைம் பயிற்சியோட. குரூப் 1 தேர்வுக்கான MPCM batch admission நடக்குது. இங்கே கிடைக்கிற மாதிரியான ஸ்ட்ராட்டஜி, டெஸ்ட், மென்டரிங், புக்ஸ் இது வேற எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த பேட்ச் ஜாயின் பண்ண மாணவர்களோட கனவு பதை அடையும் வரைக்கும் எங்க சப்போர்ட் இருக்கும். உடனே 9360533992 நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க கனவை நிஜமாக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட், ஸோ நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது வந்து வீக்லி டெஸ்ட் வந்து பார்ட் 2 வந்து பார்க்க போகிறோம். வீக்லி டெஸ்ட்டில் நம்ம நெக்ஸ்ட் 5 கொஷின்ஸ் வந்து ஏற்கனவே நம்ம வந்து 5 கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அடிஷ்னலாக இன்னைக்கு ஒரு 5 கொஷின்ஸ் வந்து இப்போ இந்த இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய கொஷின்ஸ் வந்து நம்ம இது ரிலவெண்ட்டாக நீங்கள் பாலிட்டி புக்கில் நீங்களே போயிட்டு படிக்கிற மாதிரி ஒரு 2 சாப்டர் உங்களுக்கு ஒர்க்கு கொடுக்க போகிறேன். ஒன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து அடிப்படை உரிமைகள் அப்படின்ற டாபிக் வந்து நம்ம புக்கில் இருக்கும். புக் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கும். ஸோ அதை போயிட்டு ஒரு தடவை படிச்சிருங்க. வெறும் ஆர்டிகல் மட்டும் படித்தா கூட போதும், ஃபுல்லாக படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது வந்து. அதே மாதிரி அடிப்படை கடமைகள் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து 11 இருக்கு. அந்த 11 என்னென்ன 51Aல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நோட்ஸ் மேக்கிங் பண்ணி அடிஷ்னலாக ஒரு ஒர்க்காக பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல ஆர்டிகல்ஸ் வந்து அதில் என்ன 11 டியூட்டிஸ் என்னென்ன அப்படின்றத வந்து ஃபுல்லாக நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்டு. ஸோ அதை வந்து இப்போ நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இதோட சேர்ந்த மாதிரி அதை அடிஷ்னலாக கூடுதலாக வந்து பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த லைவ் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்து அட்மின் வந்து போடுவார். போட்டுட்டாரு அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணிட்டு அந்த லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க ஃப்ரெண்ட் வந்து. ஸோ நம்ம ஒரு பக்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து டெய்லி டெஸ்ட், வீக்லி டெஸ்ட் அதை பேஸ் பண்ணி ஆன்சர் கொஷின் அண்ட் ஆன்சர் ஃபார்மேட்டில் மாடல் ஆன்சர்ஸ் அதையும் நம்ம ரெடி பண்ணுறோம். இன்னொரு பக்கம் வந்து நம்ம கிளாஸ் பேஸ் பண்ணி நோட்ஸ் மேக்கிங் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து 2 குரூப் பிரிச்சாச்சு. அந்த கொஷினும் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கொஷின் ஒர்க் அப்படின்றது நீங்கள் அடுத்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. PYQ அப்படின்றது வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அடிஷ்னலாக இந்த 2 ஒர்க் அப்படின்றத நீங்கள் பண்ணிட வேண்டியது. திருப்பி நான் சொல்கிறேன் எந்த கொஷினோட சேர்ந்த மாதிரி சொல்லிட்டு. இதில் ஃபர்ஸ்ட் கொஷின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டி சம்மந்தப்பட்டது. ஸோ இதுக்கு வந்து நம்ம 51Aல இருக்க 11 ஃபண்டமெண்டல் டியூட்டி நம்ம படிச்சாகணும் வந்து. ஸோ 11 ஃபண்டமெண்டல் டியூட்டி நம்ம படிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இப்போ 11 டியூட்டிஸ் இருக்குன்னா ஒவ்வொரு டியூட்டிலையும் யூனிக்கான விஷயம் என்ன, மற்ற எதுலையும் சொல்லாதது அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற அந்த கீவேர்டு இருக்குல்ல, 2 வார்த்தை 3 வார்த்தை இருக்கும். அந்த 2 வார்த்தை 3 வார்த்தை வந்து மற்ற 10லையும் இல்லாதது ஃபர்ஸ்ட் டியூட்டில இருக்கும். செகண்ட்ல இருக்கிறது மற்ற 10ல இல்லாதது செகண்ட்ல இருக்கும். ஸோ அந்த கீவேர்டு என்ன அப்படின்னு பார்த்துட்டு அந்த வேர்டை மட்டும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அண்டர்லைன் பண்ணிக்கிறோம். ஸோ அதை வந்து நம்ம வந்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டு அதில் அண்டர்லைன் பண்ணிட்டு அதை நம்ம ரீகால் பண்றது அப்படின்றது முக்கியம். ப்ரிலிம்ஸ் கிளாஸ்ல ஏற்கனவே நான் இதை வந்து சொல்லியிருப்பேன். மெயின்ஸ் கிளாஸ்லேயும் உங்களுக்கு நடத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து 11 இருக்கும்போது ஸோ அதை வந்து அண்டர்லைன் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பேஸ் பண்ண கொஸ்டின், ஆனால் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் டேரக்டா நம்ம டீல் பண்ண போறதுல வந்து ஸோ என்னன்னா Discuss the key observations made by the Verma Committee 1999 regarding the implementation of the fundamental duties அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ அடிப்படை கடமைகளை அமல்படுத்துவது தொடர்பாக வர்மா குழு செய்த முக்கிய கருத்துரைகளை பற்றி விவாதிக்கும் அப்படின்றத கேள்வி வந்து. ஸோ நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து நம்ம எனேபிள் பண்ணது எப்போ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுக்கொண்டது அப்படின்றது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து நவம்பர் 26 1949 அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அது நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னா வந்து ஜனவரி 26 1950 வந்து. ஸோ அப்போ நடைமுறை வரும் பொழுது நம்ம கான்ஸ்டிடியூஷன் என்ன கிடையாது அப்படின்னா அடிப்படை கடமைகள் கிடையாது வந்து. ஸோ அப்போ எப்போ ஆட் பண்றாங்க அப்படின்னா வந்து டூரிங் இந்திரா காந்தி வந்து பிரைம் மினிஸ்டர் அவங்க இருக்கும்போது. ஸோ அப்போ தான் என்ன பண்றாங்கன்னா 1976 42nd amendment act வந்து என்ன பண்றாங்க, ஆட் பண்றாங்க. அப்போ 1976 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை கடமைகள் அப்படின்னு சேர்க்கிறாங்க வந்து. இப்போ அடிப்படை கடமைகள் எங்க இருந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா ரஷ்யா கிட்ட இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ கான்ஸ்டியூஷன் மேக்கர் வந்து அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லி கொடுக்கல. ஆனா நம்ம இந்திரா காந்தி அவங்க வந்து அப்போ அந்த டைம்ல வந்து எமர்ஜென்சி கொண்டு வராங்க. ஸோ அப்போ எமர்ஜென்சி டைம்ல என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து அடிப்படை கடமைகள் ஒன்று கொண்டு வந்தாதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா மக்களுக்கு அடிப்படை உரிமை இருக்கு, அரசாங்கம் வந்து மக்களுக்கு எதிராக செயல்பட்டா அதை எதிர்த்து நம்ம வந்து கோர்ட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்குன்னு கடமையை கொடுப்போம், ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரண் சிங் அப்படின்ற ஒருத்தர் தலைமையில கமிட்டி ஒன்று கிரியேட் பண்றாங்க. அந்த குழுவோட பரிந்துரையின் அடிப்படையில் தான் என்ன பண்றாங்கன்னா அடிப்படை கடமைகள் வேணும், மக்கள் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஃபண்டமெண்டலா சில டியூட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த டியூட்டிஸ் என்ன அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் ஆந்தம், நேஷனல் சிம்பிள் இருக்கு அப்படின்னா அதை வந்து மதிக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும் வந்து. அப்புறம் மக்கள் மத்தியில் என்னன்னா சகோதரத்துவம் இருக்குல்ல, ஃப்ரெட்டர்னிட்டி, அதை வந்து போட்டுறணும். அதே மாதிரி பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய செயலை வந்து கைவிடணும் வந்து. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் சொல்லிட்டு ஒரு 11 பட்டியலிடுறாங்க. அந்த 11 அப்படின்னு பார்க்கும்போது வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த 11 டியூட்டிஸ் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலா வந்து கான்ஸ்டியூஷன்ல கிடையாது, லேட்டரா வந்து கொண்டு வராங்க. ஆனா அப்படி கொண்டு வந்து வைக்கும் போதும் அடிப்படை உரிமைகள் வந்து பாத்தீங்கன்னா மீறப்பட்டா, இப்போ எனக்கு வந்து உரிமை இருக்கு, சுதந்திரம் இருக்கு, பேச்சு சுதந்திரம் இருக்கு, நான் பேசக்கூடாதுன்னு தடுத்தாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா என்னுடைய பேச்சு சுதந்திரத்தை கட்டைல் பண்றாங்க அப்படின்னா நான் சுப்ரீம் கோர்ட் வந்து போகலாம். அதே மாதிரி அடிப்படை கடமையை வந்து ஒருத்தர் ஃபாலோ பண்ணல வந்து அப்படின்னா அதுக்காக அவரை வந்து பனிஷ் பண்ண முடியுமா அப்படின்னா வந்து இல்லைன்னா கோர்ட்டுக்கு போயிட்டு அவருக்கு தண்டனை கொடுங்க, அவர் வந்து என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணல, பெண்களை வந்து இழிவா நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படை கடமைகளை அவர் வந்து ஃபாலோ பண்ணாத காரணத்துக்காக அவர் வந்து கோர்ட்டை வந்து தண்டிக்க முடியுமானா முடியாது. It is இது என்னன்னா இது வந்து எதுக்கு கீழே வராது அப்படின்னா வந்து நீதிமன்றத்துக்கு கீழே வராது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ என்ன பண்ண முடியும், இது தொடர்பாக நம்ம வழக்கு தொடர முடியுமானா முடியாது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை செயல்படுத்த கோரி குடிமகன்களை வந்து அதை ஃபாலோ பண்ணி ஆகணும், சிட்டிசன்ஸ் ஃபாலோ பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கோர்ட்டால் என்ன பண்ண முடியாதுன்னா ஆர்டர் போட முடியாது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதே வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கீழே வயலேஷன் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னும் போது என்னன்னா கோர்ட் வந்து அதற்கு என்ன பண்ணலாம், ஜுடிஷியரி கீழே அது வரும். ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதன் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ இப்போ இது வந்து என்ன பண்ண முடியும்னா not enforceable அப்படின்னு பார்க்குறோம். எதுனா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை உரிமைகள் அப்படின்றது, சரி அடிப்படை கடமைகள் அப்படின்றது. அடிப்படை உரிமைகளை it is enforceable by the court அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ நடைமுறைப்படுத்த முடியும் நீதிமன்றத்தாலனா அது வந்து அடிப்படை உரிமை, நடைமுறைப்படுத்தப்பட முடியாதது அப்படின்னா அது அடிப்படை கடமை பார்க்குறோம். இதுதான் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ இந்த fundamental duties not enforceable by court, but என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு இயர் ஆக ஆக என்ன பண்றாங்கன்னா பார்லிமெண்ட்ல சட்டம் கொண்டு வராங்க வந்து, லாஸ் மேக் பண்றாங்க வந்து. அதே மாதிரி ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்லயும் சட்டம் கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது சில சட்டங்கள் என்ன பண்ணுதுன்னா எதை என்ஃபோர்ஸ் பண்ணுது அப்படின்னா அடிப்படை கடமைகளை இன்டைரக்டா என்ஃபோர்ஸ் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். இப்ப பெண்களை வந்து இழிவா நடத்துனாங்க அப்படின்னா இப்ப எக்ஸாம்பிள் டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஆக்ட் இருக்கு, அதுக்கு கீழே பனிஷபிள் வந்து. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நேஷனல் சிம்பிள் இருக்கு, தேசிய கீதம் அப்படின்னா இந்த இல்லைன்னா தேச தலைவர்களை இவங்களை பத்தி வந்து பாத்தீங்கன்னா தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாங்க, இல்ல தேசிய கொடியை அவமதிச்சாங்க அப்படின்னா அதுக்கு தனியா ஆக்ட் இருக்கு வந்து. ஸோ அப்போ அதே மாதிரி என்விரான்மெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல சொல்லியிருக்காங்க. பாதுகாக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது, கோர்ட்டு தண்டனை கொடுக்க முடியாது. ஆனா என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு சொல்லிட்டு 1986ல ஒரு ஆக்டை கொண்டு வராங்க. ஸோ அப்போ தனித்தனியா கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஆக்ட் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை என்ஃபோர்ஸ் பண்ணுது அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா வர்மா கமிட்டி மூலியமா என்னென்ன ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து என்னென்ன ஆக்ட் ஆல்ரெடி இந்தியாவில் இருக்கு போட்டிருக்காங்க, அந்த கொண்டு வந்த ஆக்ட் எல்லாம் என்ஃபோர்ஸ் பண்ணுது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்றாங்க. அப்ப ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல வந்து 51A கீழே இருக்கு அப்படின்னு அதை வச்சுக்கிட்டு நம்ம கோர்ட்டுக்கு போக முடியாது. ஆனா என்ன பண்ணிட்டாங்க வந்து அதை என்ஃபோர்ஸ் பண்ற விதமா தனித்தனியா ஆக்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப தனித்தனியா கொண்டு வந்த ஆக்ட் என்னென்ன இருக்கு, என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரா பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல வந்து பாத்தீங்கன்னா டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 4ல வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து பார்ட் 4Aனா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், பார்ட் 4 அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா வந்து டிபிஎஸ்பி. ஏன் 4A வருது அப்படின்னா அது இன்செர்ட் பண்றாங்க, அதனால 4Aவா வந்து இருக்கு. அதே மாதிரி ஆர்டிகல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 51Aவா இருக்கும். காரணம் என்னன்னா 51 அப்படின்றது எங்கன்னா டிபிஎஸ்பியில் வரக்கூடிய ஆர்டிகல் வந்து. ஸோ பீஸ்க்காக, இன்டர்நேஷனல் பீஸ்க்காக இருக்கக்கூடிய ஆர்டிகல் வந்து உலக அமைதி அப்படின்னு பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் வந்து என்னன்னா 51. ஆனா 51A அப்படின்றது என்னன்னா அடிப்படை கடமைகளுக்காக அதை இன்செர்ட் பண்றாங்க அப்படின்னு பாக்குறோம். இப்போ நம்ம அதே மாதிரி பார்ட் 4ல இருக்கிறது என்ஃபோர்ஸ் பண்ண முடியுமானா முடியாது. ஆனா அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது இல்லை ஒரு திட்டத்தை தீட்டும் போது என்ன பண்ணணும்னா அதுல இருக்கிற ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும், அதை வந்து உள் வாங்கிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஈக்குவலா வந்து வேஜ் வந்து இருக்கணும், ஃப்ரீ லீகல் எய்டு வந்து இருக்கணும், என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும். அது 0 to 6 இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து என்னன்னா எஜுகேஷன் ஹெல்த் வந்து சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் சிவில் யூனிஃபார்ம் சிவில் கோடு, அப்புறம் பஞ்சாயத்து ராஜ். ஸோ இது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபண்டமெண்டல் இது எல்லாமே எங்க இருக்குன்னா டிபிஎஸ்பியில் எடுத்துட்டு போய் வச்சிருக்காங்க. ஆனா அந்த டைம்ல நம்ம சுதந்திரம் வாங்கும்போது 1947ல இவ்வளோத்தையும் நம்ம வந்து உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியாது, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா வந்து டிபிஎஸ்பியா வச்சிருவோம், directive principle of state policy. அப்போ சில கொள்கைகள் இருக்கு, அதை வந்து அரசுடைய கொள்கையா வந்து அதை மாத்திக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஆர்டிகல் 36ல இருந்து 51A 51 வரையும் என்ன பண்றாங்கன்னா டிபிஎஸ்பி அப்படின்ற ஒரு ஹெட்டிங் கீழே வச்சிடறாங்க. இதுல என்னென்ன பிரின்சிபல்ஸ் இருக்கு அப்படின்னா சோசியல் பிரின்சிபல் இருக்கு, காந்தியன் பிரின்சிபல் இருக்கு, லிபரல் பிரின்சிபல்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதை நீங்க கிளாஸ்ல பார்ப்பீங்க. ஸோ இப்போ இதையும் என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஆனா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே சொல்லிட்டாங்க வந்து. ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டையும் தனித்தனியா ஆக்ட் போட்டு எப்படி என்ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஸ்டடி பண்றதுக்கு தான் யார் அமைச்சாங்கன்னா வர்மா கமிட்டி அப்படின்னு பார்க்கணும். இப்போ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னா என்ன அப்படின்ட்டு. நீங்க போயிட்டு என்ன பண்ணணும், 11 ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்னன்னு எழுதணும். அதுல ஒவ்வொரு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்க்கு என்ன வித்தியாசமான வார்த்தை இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து அண்டர்லைன் பண்ணணும். அப்படி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்து ஸோ ப்ரொடெக்ட் பண்ணணும், வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், அப்புறம் வந்து என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்றது, அப்புறம் வந்து 6 to 14 years of age இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கறது வந்து பேரண்ட் ஆர் கார்டியனுடைய வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டியா வந்து இருக்கு. இது எல்லாமே எதுல லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்கன்னா சயின்டிஃபிக் டெம்பர் வேணும் இதுல தான் சொல்லியிருப்பாங்க, ஃபண்டமெண்டல் டியூட்டில சொல்லியிருப்பாங்க, அறிவியல் மனப்பான்மை வேணும்னு சொல்லிட்டு இது எல்லாமே இருக்கு. அது 11 நோட்ஸா வந்து எடுத்துருங்க, நம்ம புக்கை வச்சு நீங்க எடுத்து எழுதிடலாம் வந்து. இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா இந்த அடிப்படை கடமைகளை அமல்படுத்துவது தொடர்பாக வர்மா குழு செய்த முக்கிய கருத்துக்களை பற்றி விவாதிக்கும் வந்து. ஸோ அப்போ discuss the key observation made by Verma committee regarding the implementation of fundamental duties அப்படின்னு பார்க்குறோம். ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இம்ப்ளிமெண்டேஷன் பண்றதுக்கு வர்மா கமிட்டி என்னென்னலாம் அப்சர்வேஷன் வந்து பண்ணாங்க, ஆல்ரெடி இந்தியாவில் என்ன இருக்குன்ட்டு. அப்போ Verma committee fundamental duties of citizens constituted in 1999 அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நமக்கு ப்ரிலிம்ஸ்ல எப்படி கேட்பாங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து வர்மா கமிட்டி வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் 1999 அவ்வளவுதான், இதுதான் கீவேர்ட் வந்து. மெயின்ஸ்ல அப்படின்னா வந்து அதுல என்ன சொன்னாங்க அப்படின்னா அது வந்து மெயின்ஸ். ப்ரிலிம்ஸ் அப்படின்னா இதோட முடிச்சுப்போம் வந்து. தனித்தனியா நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே ப்ரிலிம்ஸ்க்கு நமக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது என்ன அப்படின்றத கூட சொல்றேன். ஆனா மெயின்ஸ் பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுல என்ன சொன்னாங்க அப்படின்ற பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ அப்போ 1999ஆம் ஆண்டு தான் எதை அமைக்கப்பட்ட குடிமக்களின் அடிப்படை கடமைகள் குறித்த வர்மா குழு அப்படின்றது இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 51A வந்து சேர்ந்த ஆர்டிகல் கீழே இருக்கு, 51A கீழே இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. Identifying mechanisms for the effective implementation of the fundamental duties under the article 51A of the constitution வந்து. ஸோ அப்போ இது எஃபெக்டிவ் இம்ப்ளிமெண்டேஷன் கோர்ட் பண்ண முடியாது. ஆனா இது இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு என்னென்ன சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன திட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்மா கமிட்டி கிட்ட கொடுத்துட்டாங்க. The committee observed that while the fundamental duties are not justiciable nature அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ என்ன பண்ண முடியாது, கோர்ட்டால் என்ன பண்ண முடியாது, இதை வந்து செயல்படுத்த முடியாது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அடிப்படை கடமைகள் என்னது நியாயப்படுத்த முடியாது என்றாலும் இந்திய சட்டங்களில் தற்போதுள்ள பல சட்டங்கள் இந்த விதிகள் அடிப்படை கடமைகள் மறைமுகமாக செயல்படுத்துகின்றன அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நீதிமன்றத்துக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு குடிமகன் வந்து இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டி இன்னொரு குடிமகன் ஃபாலோ பண்ணல, இல்ல அரசு வந்து என்ன பண்ணல, இந்த குடிமகன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போக முடியாது. அப்ப நான் ஜஸ்டிசேபிள் அப்படின்னு பார்க்கிறோம். And several existing legal provisions அப்படின்னு பார்க்கிறோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய லீகல் ப்ரொவிஷன்ஸ் என்ன பண்ணுதுன்னா Indian laws indirectly enforce the duties அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இன்டைரக்டா என்ஃபோர்ஸ் பண்ற மாதிரி என்னென்ன இருக்கு அப்படின்றத கேட்கிறேன். ஸோ அது என்ன அப்படின்றத பார்ப்போம். So key observation of the Verma committee அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மெயின்ஸுக்கு நம்மளுடைய நோட்ஸ் மேக்கிங் வந்து. ஸோ இப்போ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் ஆர்டிகல் தெரியும், நம்ம எங்க படிச்சிருப்போம் அப்படின்னா ப்ரிலிம்ஸ்லேயே படிப்பீங்க. வர்மா கமிட்டி அப்படின்னா 1999, அதையும் ப்ரிலிம்ஸ்லேயே படிச்சிடலாம். ஆனா வர்மா கமிட்டியோட அப்சர்வேஷன்ல என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்னா அதுதான் மெயின்ஸ்க்கான நோட்ஸ் மேக்கிங். அப்போ இந்த நோட்ஸ் மேக்கிங் இருந்ததுன்னா கொஸ்டின் கேட்கும் கட கட கடன்னு நம்ம எழுதிடலாம். ஏன்னா முக்கியமான கமிட்டியை. ஸோ அப்போ அவங்களோட அப்சர்வேஷன் என்னென்ன அப்படி பார்ப்போங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் லீகல் ப்ரொவிஷன்ஸ் வந்து பார்க்க போறோம். சட்டப்பூர்வ விதிகள் ஏற்கனவே என்னென்ன இருக்கு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா committee highlight many laws already supported enforcement of fundamental duties அப்படின்னு பார்க்குறோம். Though not explicitly framed for that purpose இல்லைனாலும் அது வந்து இருக்கு அப்படின்றத சட்டப்பூர்வ விதிகளை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. First prevention of insults to National Honour Act வந்து. ஸோ அப்போ நேஷனல் ஆனர் ஆக்ட் 1971 படி வந்து என்ன ஆகுதுன்னா வந்து the prohibits disrespect to the constitution, national flag, national anthem, thereby enforcing the duty respect to national symbols அப்படிம்பாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து என்ன தேசிய கீதத்தையும் அதே தேசிய கொடியும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பும் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மதிக்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும். நம்ம டியூட்டியில இருக்கு. அப்படி பண்ணல அப்படின்னா தண்டனை வந்து டியூட்டிஸ்ல ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னா கிடையாது, கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்காங்கன்னா கிடையாது. ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட் வந்து தனியா லெஜிஸ்லேச்சர்ல அது பார்லிமெண்ட்ல 1971ல ஆக்ட் கொண்டு வராங்க. அந்த ஆக்ட் படி என்ன பண்ணுவாங்கன்னா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு. ஸோ அப்ப தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்தை அவமதிப்பது தடை செய்கிறது. இதன் மூலம் தேசிய சின்னங்களை மதிக்கும் கடமை அமல்படுத்துகிறது அப்படின்னு. ஸோ அப்ப சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது குறிப்பா அரசு பதவியில் இருக்கிறவங்க நேஷனல் அந்த பாடும்போது அட்டென்ஷன்ல தான் நிக்கணும், சானிடைஸ்ல நிக்க கூடாது வந்து. அப்புறம் சல்யூட் பண்ணணும், நேஷனல் பிளாக் வந்து பண்ணாம இருக்கக்கூடாது. அப்ப அந்த நேஷனல் ஆந்தம் போயிட்டு இருக்கும் போது வந்து நடந்து போறதோ பேசுறதோ வந்து பாத்தீங்கன்னா சட்டப்படி தப்பு வந்து. ஸோ அப்ப அவமதிக்கக்கூடிய ஒரு செயலா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஈவன் வந்து பாத்தீங்கன்னா தெரியாம தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா it is punishable அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதனால ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு இடமா வந்து எங்க இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் ஆந்தம் பாடும்போது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து criminal laws preventing communal hatred வந்து. ஸோ வகுப்புவாத வெறுப்பை தடுக்கும் குற்றவியல் சட்டங்கள் அப்படின்றது வந்து ஏற்கனவே இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து எக்ஸிஸ்டிங் கிரிமினல் லாஸ் வந்து it is punish action promote enmity between groups based on language, race, religion, place of birth, supporting national integration அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ வகுப்புவாத வெறுப்பை தூண்டக்கூடாது, பிரதர்ஹுட்டா இருக்கணும், அப்படின்னு சொல்லி ஃப்ராட்டர்னிட்டி இருக்கணும், சகோதரத்துவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சொல்றோம் அப்படின்னா வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல சொல்லணும். ஸோ அப்படி ஏதாவது தூண்டும் வகையில் ஏதாவது செயல்பட்டாங்க அப்படின்னா வந்து அதுக்கு வந்து தண்டனை இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்ப எதை பேஸ் பண்ணினா language, race, religion or place of birth or supporting national integration வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பாதிக்கும் வகையில் ஏதாவது செயல்பட்டாங்க அப்படின்னா குற்றவியல் சட்டங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதே மாதிரி protection of civil rights act 1955 கொண்டு வராங்க வந்து. ஸோ குடியுரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இது வந்து கொண்டு வரப்பட்டது 1955 அப்படின்னு பார்க்குறோம். ஸோ என்னென்ன ஆக்ட் இருக்கு ஆல்ரெடி லீகலி என்ஃபோர்ஸபிள் அப்படின்றத நம்ம வந்து சொல்ல போறோம், வர்மா கமிட்டி மூலியமா சொல்ல போறோம். ஸோ அப்ப வர்மா கமிட்டியில இதெல்லாம் கண்டுபிடிச்சு இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த punishment for offences that violates rights of individuals based on caste, religion வந்து. ஸோ அப்போ சாதி அடிப்படையில் அல்லது மதத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு இது கம்யூனிட்டிக்குள்ள வந்து பிரச்சனை தூண்டுறாங்க, இல்லைனா வந்து டிராகேட்டரியை வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் டிக்னிட்டியை பாதிக்கிற மாதிரி ஏதாவது செயலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா ஸோ அதை வந்து அபாலிஷ் பண்றாங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா அதை வந்து அபாலிஷ் பண்றாங்க இந்த ஆக்ட் மூலியமா. ஸோ சப்போஸ் வந்து ஒரு நபர் வந்து இதை வந்து சாதி அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா திட்டுறதோ அல்லது ஏதாவது வந்து தப்பு பண்ணியிருந்தாரு அப்படின்னா அவர் வந்து என்ன பண்றாங்கன்னா தடை விதிக்கிறாங்க. எங்க அப்படின்னா எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் வந்து இருக்கு. அது மாதிரி ஜெயில் டேர்ம் இருக்கு, ஃபைன் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி 1955 ஆக்ட் கீழே இது வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். And Indian Penal Code IPC அப்படின்னா penalise imputations as a prejudicial to non national integration, reinforcing the duty of uphold spirit, unity and integrity of India அப்படின்னு பார்க்கலாம். ஸோ IPC அப்படின்றது வந்து இந்தியன் பீனல் கோட், இந்திய தண்டனை சட்டம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதை வந்து இப்போ மாத்திட்டாங்க வந்து BMS அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு கீழே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பனிஷ்மெண்ட் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் வந்து சட்டவிரோத தடுப்பு சட்டம் அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து எப்போ போட்டாங்கன்னா 1967 அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு கீழே என்ன அப்படின்னா banning of communal and unlawful association supporting the constitutional goal of national security and harmony அப்படின்றத வந்து பாதிக்கும் வகையில் இவங்க ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா ஸோ அதை வந்து தடை விதிக்குது அப்படிங்கிறோம். ஸோ அப்போ சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1967 அப்படி பார்க்குறோம். இதுவும் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் பண்ற மாதிரி இருந்தது அப்படின்னா ஸோ அதுக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் டேரக்டா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்க்காக போடலாம், இது தனியாக கொண்டு வந்த சட்டம். ஆனால் இது வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை என்ஃபோர்ஸ் பண்றக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அடுத்து Representation of the People Act 1951 அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இந்த ஆக்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சட்டமா வந்து பார்க்குறோம். 1951 எதுக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகுதி நீக்கம், வேட்பாளர் இருக்காங்க அப்படின்னா வந்து அந்த வேட்பாளர் வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து solicit votes on religious grounds and promote enmity வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ வகுப்புவாதம் அப்படின்னும் போது இப்போ இந்து முஸ்லீம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பகைமையை ஏற்படுத்தும் வகையில் ஒரு வேட்பாளர் வந்து தூண்டி பேசுறாரு அப்படின்னா வந்து ஸோ அவருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர் வந்து தகுதி நீக்கம் செய்யறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஆக்ட் தான் வந்து 1951 ஆக்ட் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இங்கேயும் என்னன்னா communal harmony and integrity in public life அப்படின்றது மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுவும் வந்து இன்டைரக்டா வந்து என்ஃபோர்ஸ் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். And wild life protection act வந்து 1972 நம்ம ஏற்கனவே சொன்ன என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த என்விரான்மெண்ட்ல இருக்க வைல்ட் லைஃப் சேர்ந்து தான். ஸோ அப்போ wild life protection act 1972 வந்து பார்த்தீங்கன்னா the prohibit trade in Rare and endangered species வந்து align with the duty to protect and improve the natural environment அப்படின்னு பார்க்குறோம். So compassion to the living creatures அப்படின்றது நம்ம டியூட்டியா வந்து இருக்கு. ஸோ அதை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சட்டமா 1972ல ஏற்கனவே சட்டம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். And forest conservation act 1980 அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அது மாதிரி environmental protection act 1986 கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் என்ன பண்ணுது அப்படின்னா அது restrict deforestation and misuse of forest land, thereby enforcing the duty safeguard environment and biodiversity அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது வந்து ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையும் மென்ஷன் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம எதெல்லாம் வர்மா கமிட்டியில மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ ஸோ அதை அப்படியே நம்ம எடுத்து எழுதி இதெல்லாம் வர்மா கமிட்டியோட அப்சர்வேஷன்ல ஆல்ரெடி லீகலி எக்ஸிஸ்டிங் ஆக்ட்ஸ் அப்படின்றது இதெல்லாம் இருக்கு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை என்ஃபோர்ஸ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ இன்டைரக்டா இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, அதனால ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து என்ஃபோர்ஸ் பண்ண சொல்லி கோர்ட்டுக்கு போகலாமா போகக்கூடாதுன்னு டிபேட்லாம் கிடையாது. It is not enforceable by the court அப்படின்றத ஆல்ரெடி சொல்லிட்டாங்க வந்து. மேபி ஃபியூச்சர்ல தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு சிங்கிள் அமெண்ட்மெண்ட்ல fundamental duties enforceable by court அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகுனா அப்ப கோர்ட் என்ன பண்ணும் அப்படின்னா அதை என்ஃபோர்ஸ் பண்றதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா சப்போர்ட்டிவா இந்த ஆக்டெல்லாம் எடுத்து அது மூலியமா ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து. ஸோ இப்போ இந்த Verma committee finally establish the fundamental duties though not enforceable through courts like a fundamental rights are supported by the network of existing law அப்படின்றத நம்ம சொல்லி கூட முடிக்கலாம். The legal provisions help realize the spirit of fundamental duties அப்படின்னு பார்க்கிறோம். The committee emphasizes that citizens awareness, civic education and responsible governance and crucial make the duties living reality in Indian democracy அப்படின்னு. இதான் கதை தான். நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்டே நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஈவன் இது 10 மார்க்ல நம்ம கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து கன்க்ளூட் பண்ண வேண்டியதில்லை. 15 மார்க்னா இந்த கன்க்ளூஷன் நமக்கு தேவைப்படும் வந்து. ஸோ அப்போ நோட்ஸ் மேக்கிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாவே நம்ம பண்ற மாதிரி தான் ஃப்ரெண்ட் இருக்கும். இதுல நமக்கு ரொம்ப முக்கியமானது நம்ம எவாலுவேட்டர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா இந்த ஆக்ட் தான் ஃப்ரெண்ட். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா prevention of insult of national honour act அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வந்து நம்ம act prohibits disrespect to the constitution, national flag, national anthem அப்படின்னு பார்க்குறோம். இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டியூட்டியாவே வந்து நம்ம டியூட்டில வந்து சொல்லியிருப்பாங்க, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து செகண்ட் வந்து என்ன அப்படின்னா protection of civil rights act வந்து 1955 அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஆக்ட் ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்குறோம். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுவும் முக்கியம், இயரோட நம்ம எழுதுறது முக்கியம் வந்து. ஸோ ஃபோர்த் வந்து representation of the people act அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் 1951 வந்து. ஃபிஃப்த் வந்து wild life protection act, sixth வந்து ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. Even environmental protection act 1986 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை கூட நீங்க எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ எத்தனை ஆக்டை வந்து லீகலி என்ஃபோர்ஸபிளா இன்டைரக்டா இருக்கு அப்படின்றத நம்ம கேட்பாங்க. ஸோ அதை எழுதிட்டா போதும். அப்புறம் தேவைப்பட்ட கன்க்ளூஷன் கொடுங்க, இல்லை இடம் பத்தல அப்படின்னா அப்படியே முடிச்சுக்க வேண்டியதான்.